நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிறதுக்கு 1000 கட்சிகள் இருக்கும்போது, இல்லை இல்லை நான் ஒத்த ஆளாக என்னுடைய மாளிகையிலேருந்து நான் அரசியல் செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் போதும், இல்லை ஏதாவது ஒரு நல்ல நாள் வந்தால் போதும், நம்ம ஆளுநரோட மனசு பரபரப்பாகி ஏதாவது இப்போ நம்ம கருத்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஏதாவது வாயை விட்டு வாங்கி கட்டிக்குவார். அதே போல் காந்தியை அவமதிக்கிறாங்க, காந்தி உயிரோடு இருக்கும்போது அவமதிச்சாங்க, இப்போவும் அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காந்திக்கு ஒரு மூலையில் போய் மரியாதை செலுத்துறாங்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறை பரப்பி இப்போ ஆளுநர் RN Ravi அவர்கள் சரியா வாங்கி கட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் ட்வீட் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே சுட சுட அமைச்சர் ஒருத்தர் சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆளுநர் மாளிகையோட அபிஷியல் ட்விட்டர் ஐடியான ராஜ்பவன் தமிழ்நாடு ஐடியில ஆளுநர் RN Ravi சொன்னதா என்ன போட்டிருக்காங்கன்னா, gandhi mandapam சென்னை கிண்டி தேசிய உயிரியல் பூங்காவை ஒட்டியுள்ள பரந்த நிலத்தில் 1954ஆம் ஆண்டு கே காமராஜ் அவர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான நினைவு சின்னமாகும். காந்தி நினைவு நிகழ்வுகளை அவருடைய பிறந்த நாள் மற்றும் உயிர் தியாக தினத்தை நகர அருங்காட்சியகத்தின் ஒரு மூலையில் நடத்துவதில் ஏதேனும் அர்த்தம் உள்ளதா? தேசப்பிதாவுக்கு உரிய மரியாதை செலுத்தவும் அத்தகைய நிகழ்வுகளை காந்தி மண்டபத்தில் தகுந்த முறையில் நடத்தவும் முதலமைச்சரிடம் நான் பலமுறை விடுத்த கோரிக்கைகள் பிடிவாதமான மறுப்பை சந்தித்தன. காந்திஜி தனது வாழ்நாளில் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டு கேலி செய்யப்பட்டார். ஆனால் இன்றும் அவர் தொடர்ந்து கேலி செய்யப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லி ஆளுநர் RN Ravi அவர்கள் பதிவிட்டிருக்கிறாரு. சுருக்கமா சொல்லணும்னா, காந்திக்குன்னு ஒரு மண்டபம் இருக்குது, அதுல வச்சு மரியாதை செலுத்தாம ஒரு மியூசியத்துல போயிட்டு ஏதோ ஒரு மூலையில வச்சு அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. இதை பத்தி பல முறை கோரிக்கை வச்சுமே மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ இதை தொடர்ந்துதான் இவருடைய பதிவுக்கு கீழேயே தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுடைய ஜனநாயக கடமையை தவிர வேற எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்க வேணாம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்றப்பட்ட பல்வேறு சட்டங்கள் உங்களுடைய மேசையில் காத்துட்டு இருக்குது, அதில் கையெழுத்து போகிறதுக்கு உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் காந்தியோட கொள்கைகளை திராவிட தலைவர்கள் எதிர்த்தார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் காந்தியை கொலை செஞ்சது யாருன்னு உலகத்துக்கே தெரியும். காந்தியை சுட்டு கொன்ற கொலைகார RSS கூட்டத்திலிருந்து ஒருவன் இப்படி நீலுக்கு நீர் வடிப்பது வேடிக்கையாகவும் வேதனையாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் இந்த போஸ்டுக்கு கீழே கமெண்ட் பண்றதை பார்க்க முடிஞ்சது. ஸோ மக்களை இப்படி பதிலடி கொடுத்துட்டு இருக்கும்போது மறுபக்கம் செய்தித்துறை அமைச்சரான மு.பெ. சாமிநாதன் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களும் இப்போ கவனம் பெற ஆரம்பிச்சிருக்குது. அதாவது mahatma gandhi நினைவு நாளை அரசியலாக்குவதை தவிர்த்து மக்களிடையே நல்லிணக்கத்தை வளர்க்க கவனம் செலுத்துங்கள் ஆளுநரே அப்படின்னு சொல்லி அவர் சார்பில் ஒரு அறிக்கை வெளியாகி இருக்குது. அதாவது மகாத்மா காந்தியின் நினைவு தினம் நடத்துவது தொடர்பாக ஆளுநரின் கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். காந்தி மண்டபத்தில் காந்தி நினைவு நிகழ்வை நடத்தாமல் அருங்காட்சியகத்தின் ஒரு மூலையில் நடத்துவதில் ஏதேனும் அர்த்தம் உள்ளதா என கேள்வி எழுப்பியிருக்கிறார் ஆளுநர் RN Ravi அவர்கள். பாரம்பரியமாக gandhi jayanti கொண்டாட்டங்கள் மற்றும் தியாகிகள் தின அனுசரிப்புகள் மெரினா கடற்கரை காந்தி சிலைக்கு அருகில் மட்டுமே நடத்தப்பட்டு வருகின்றன.
இருப்பினும் மெரினா கடற்கரை சாலையில் மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் 2022ஆம் ஆண்டு தமிழக அரசு எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்திற்குள் மகாத்மா காந்தியின் புதிய சிலையை நிறுவியது. அன்று முதல் mahatma gandhi பிறந்தநாள் மற்றும் தியாகிகள் தின அனுசரிப்புகள் இரண்டுமே எழும்பூர் அருங்காட்சியக காந்தி சிலை முன்புதான் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக ஆளுநர் RN Ravi அவர்கள் எழும்பூரில் நடந்த இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக கடந்த சில வருஷங்களா கலந்துகிட்டு தான் இந்த வருஷம் கிண்டி மாளிகை விட்டு வெளியே போகாம இப்படி ட்விட்டர்ல அரசியல் செஞ்சிருக்கிறாரு ஆளுநர் RN Ravi அவர்கள். அடுத்து அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரம்பரியமிக்க எழும்பூர் அருங்காட்சியகத்தின் வளாகத்தில் உள்ள mahatma gandhi சிலைக்கு முதலமைச்சர் mk stalin அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். பாந்தியன் சாலையை ஒட்டியிருக்கும் அந்த அருங்காட்சியகத்தின் பிரதான நுழைவாயில் முன்பு இருக்கும் காந்தி சிலை முன்புதான் அஞ்சலி நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. ஆளுநர் குறிப்பிடுவது போல அருங்காட்சியகத்தின் ஒரு மூலையில் நடக்கவில்லை என்பதை முதலமைச்சர் அஞ்சலி செலுத்திய புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும். பின்னணியில் பாந்தியன் சாலையும் மேம்பாலமும் புகைப்படத்தில் தெரியும். ஆனால் ஆளுநர் கண்களுக்கு வெறும் அவதூறு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பேராவை ஒரு பஞ்சோட முடிச்சு வச்சிருக்கிறாரு அமைச்சர் அவர்கள். சரி, இதை படிச்ச உடனே நாம தேடி பார்க்கும்போது முதலமைச்சர் அவர்களுடைய ட்வீட்லையும் சரி, தமிழ்நாடு DIPRோட ட்வீட்லையும் சரி, முதலமைச்சர் அவர்கள் காந்தியோட புகைப்படத்துக்கு மரியாதை செலுத்தும் போது பின்னணியில இவர் குறிப்பிட்ட பாலம் இருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடிஞ்சது. ஆக மியூசியத்தோட என்ட்ரன்ஸ் முன்னாடியே இந்த சிலையை வச்சு புகைப்படத்தை வச்சு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மரியாதை செலுத்தியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகள்ல கடந்த வருடங்கள்ல ஆளுநர் RN Ravi அவர்களும் இதே இடத்துல தான் கலந்துருக்கிறாரு. ஆனா இதையெல்லாம் முற்றிலும் மறைக்கிற வகையில, திசை திருப்புற வகையில ஆளுநர் RN Ravi அவர்கள் பொய் பேசி வச்சிருக்கிறாரு. அதைத்தான் இப்போ அமைச்சர் அவர்கள் அமலப்படுத்தியிருக்கிறாரு. அடுத்து அமைச்சர் அவர்கள் பல வரலாற்று தகவல்களை மேற்கோள் காட்டுறாரு. அதாவது காந்திஜி தனது வாழ்நாளில் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டு கேலி செய்யப்பட்டார். ஆனால் இன்றும் அவர் தொடர்ந்து கேலி செய்யப்பட வேண்டுமா என ஆளுநர் கேட்டிருக்கிறார். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் அடைந்த போது திராவிட கழக பொதுச் செயலாளராக இருந்த அண்ணா அவர்கள் சுதந்திர தினம் இன்ப நாள் என சொல்லி பிரிட்டிஷுக்கு ஆதரவானவர்கள் என்கிற பழி விழுந்து விடாமல் பாதுகாத்தார். அந்த அண்ணாவின் வழிவந்த நாங்கள் தேசத்தையும் தேச பிதாவையும் நேசிப்பவர்கள், தேசப்பிதாவை கொன்றவர்களை கொண்டாடுகிறவர்கள் அல்ல நாங்கள் அப்படின்னு சொல்லி மோடி அவர்களும் இன்ன பிற RSS தலைவர்களும் கோட்சேவோட பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ அவருடைய புகைப்படத்துக்கு மாலை போட்டு அஞ்சலி செலுத்திய நிகழ்வை அமைச்சர் அவர்கள் இப்ப ஞாபகப்படுத்தி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நாங்க தேசப்பிதாவை நேசிக்கிறவங்க, அதே சமயம் தேசப்பிதாவை கொன்றவரை நீங்க தான் கொண்டாடிட்டு இருக்கிறீங்களே தவிர நாங்க ஒன்றும் கொண்டாடல அப்படின்னு சொல்லி பளிச்சுன்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா ரொம்ப முக்கியமா, காந்தியன் கொல்லப்பட்டார், அவரை கொன்றது யார் என்பதெல்லாம் ஆளுநருக்கு தெரியும் தானே. இன்று தேசப்பிதா மறைந்த தினம் மட்டுமல்ல, இந்துத்துவா தீவிரவாதியால் mahatma gandhi கொல்லப்பட்ட தினமும் என்பது வரலாறு. மதவெறிக்காக காந்தியை கொன்றவர்கள் இன்று இரத்த பசியோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு காட்டமா தெரிவிச்சு அவர்களை எதிர்த்து ஆளுநர் குறிப்பிடும் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் தான் களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
Mahatma Gandhi யின் கொலைக்கு பின்னால் இருந்தவர்களையும் அமைப்பையும் ஆதரிப்பவர்களின் நோக்கங்களை தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி, மகாத்மா காந்தியை பற்றி உலகினர் யாருக்குமே தெரியாது, காந்தி என்ற திரைப்படத்திற்கு பிறகே தெரிந்தது என சொல்லி காந்தியை சிறுமைப்படுத்திய போது RN Ravi அவர்கள் எங்கே போனார் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. 2019ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசம் அலிகாரில் உள்ள இந்து மகாசபை அலுவலகத்தில் மகாத்மா காந்தியின் உருவ பொம்மையை துப்பாக்கியால் சுட்டு தீ வைத்த பூஜா சகுன் பாண்டேவை ஆளுநர் ரவி கண்டித்திருக்கிறாரா? மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை விட ஆளுநர் முக்கியமானவர் அல்ல. மன்னராக ஜமீன்தாராக நினைத்து கொண்டு அதிகாரம் செய்யும் மனநோயில் இருந்து ஆளுநர் விடுபட வேண்டும். இந்த பிரச்சனையை அரசியலாக்குவதை தவிர்த்து தமிழக மக்களிடையே ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை வளர்ப்பதில் கவனம் செலுத்துமாறு ஆளுநரை கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான அறிக்கையை பல அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சு அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. ஆக இந்த கடிதத்தின் மூலமா ஆளுநர் ரவி அவர்கள் பரப்பிய அவதூறுக்கு பதில் சொல்லி பொய் பிரச்சாரத்துக்கு முடிவு கட்டி, அதே சமயம் நீங்க தானே காந்தியை கொன்னவங்களை கொண்டாடுறீங்க, காந்தியை கொன்னவர்களையும் அமைப்பையும் ஆதரிக்கிறவர்கள் நாங்க கிடையாது, நீங்க தான் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் RN ரவியோட உண்மை முகத்தை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதே இடத்துல நடந்த நிகழ்ச்சியில போன வருஷம் கூட கலந்துகிட்ட ஆளுநர் RN Ravi அவர்கள் இந்த வருஷம் கலந்துக்காம பாத்தீங்களா பாத்தீங்களா காந்திக்கு அவமரியாதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பச்சையான பொய்யை பரப்பியிருந்தாரு. அதை அமைச்சர் அவர்கள் முறியடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பொய்யான குற்றச்சாட்டை சொன்ன நீங்க அதே சமயம் நீங்க சப்போர்ட் பண்ற RSS உடைய துணை அமைப்பான இந்து மகா சபாவிலேயே காந்தியோட படத்தை சுட்டிருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நெத்தியடி கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆக காந்திக்கு உண்மையாலுமே அவமரியாதை செய்யறது யாருன்னு ஆளுநர் RN Ravi அவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று அவருக்கே கேட்டுக்க வேண்டிய கட்டாயம் இப்ப ஏற்பட்டிருக்குது.